Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கலாம். வாழைப்பூவை இந்த மாதிரி கல்லன் முயல் காது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு மோர் குத்தி அதில் மோர் தண்ணியில் திருத்தி போட்டோன்னா கருக்காமல் இருக்கும். அதனால் மோரில் திருத்தி போட்டு வச்சுருக்கேன். ராத்திரியே மொச்சக்கொட்டை எடுத்து இந்த மாதிரி ஊற போட்டு ஒரு குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி மொச்சக்கொட்டை எடுத்து ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து துவரம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டும் வேணும். இப்போது இதை வந்து துவரம்பருப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்து இந்த குக்கரில் போட்டுக்கலாம். கடலப்பருப்பும் அந்த மாதிரி எடுத்து இதில் போட்டுண்டு இதை இப்போது நம்ம வாஷ் பண்ணிட்டு வரலாம். இப்போது இந்த கடலப்பருப்பு துவரம்பருப்பையும் வாஷ் பண்ணிட்டாச்சு. இப்போது இந்த எடுத்து வச்சுருக்கிற மொச்சக்கொட்டையை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஊற வச்ச தண்ணியோடையே அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அது கூடவே இப்போது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்படி அப்போ தான் சேர்ந்தாப்புல வேகும். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இதே இந்த மாதிரி ஒரு வடியில் போட்டு வடியை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த இதை இதில் சேர்த்துக்கலாம். அந்த வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கு அரைச்சி கொட்டி தான் பண்ண போகிறோம். அதெல்லாம் என்னென்ன வறுத்து அரைச்சி கொட்டுறோன்றதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது இந்த மாதிரி நல்லா வச்சு 3 சவுண்டு விட்டு இறக்கலாம். அப்போ தான் அந்த பருப்பு மொச்சக்கொட்டை இதெல்லாம் நல்லா வேகும். இப்போது இதை குக்கரில் அடுப்பில் வச்சு 3 சவுண்டு விட்டு இறக்கிடலாம். இதை இப்போது வச்சு மூடி வெயிட் போட்டுட்டேன். இது 3 சவுண்டு வரட்டும், பார்க்கலாம். இது 3 சவுண்டு வந்துடுத்து. இப்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வறுத்து அரைக்கிறதுக்கு இதை பாருங்கள், 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 6 காஞ்ச மிளகா, ஒரு கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சில பேர் உளுத்தம்பருப்பு போட்டுப்பா, சில பேர் போட்டுக்க மாட்டா. நான் உளுத்தம்பருப்பு வறுத்து அரைச்சா வாசனையாக இருக்கும்ன்ட்டு நான் அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். இந்த தான் வறுத்து நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் குத்தி அதை இதில் வறுத்து இது கூட தேங்காயும் புளியும் வச்சு அரைச்சிக்கணும். இப்போது இதை எப்படி வறுத்துக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போது வானாவை அடுப்பில் போட்டுருக்கோம். அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் குத்திக்கலாம். இது வறுக்கிறதுக்கு தானே இது போதும். இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பெருங்காயம், வரமிளகா போட்டு நல்லா வறுத்துன்ட்டு அது கூடவே எடுத்து வச்சுருக்கிற மல்லி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இதை நம்ம செவக்க வறுத்துக்கலாம்.
இது நல்லா வறுபடட்டும், பார்க்கலாம். இது நல்லா வறுபட்டு எடுத்து இப்போது ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறின உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஆறின உடனே இது கூட தேங்காயும் புளியும் வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம அதில் கொட்டி கொதிக்க வச்சோன்னா நம்மளோட புளிப்பு கூட்டு ரெடி ஆகிடும். இது சுட சுட சாதத்தில் பிசைஞ்சுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்கள்லாம் கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிடுங்க. புளிப்பு கூட்டுன்னு சொல்லக்கூடாது, நம்ம சாம்பார் குழம்புன்னு சொல்லி பிசைஞ்சு கொடுத்துடணும். இப்போது இது ஆறட்டும், பார்க்கலாம். இதுக்கு இப்போது பாருங்க, கால் மூடி தேங்காயை இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டுருக்கேன், கீறி வச்சுட்டுருக்கேன். அதையும் போட்டு இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு புளி கரைச்சி விட வேண்டாம், நான் அரைச்சிடுவேன் எப்போவுமே. அரைச்சிட்டு இப்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதை நல்லா சூப்பராக பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இப்போது குக்கரையும் திறக்க வரும், திறக்க வருதான்னு பார்க்கலாம். திறக்க வந்துடுது. இப்போது குக்கரை திறந்து பார்த்தீங்களா, இதை இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த மோரில் போட்டதுனால நம்மளுக்கு வாழைப்பூ கருக்காமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம புளியை கரைச்சி விட்டா கூட்டு வந்து நீர்க்க ஆகிடும். அரைச்சி போட்டோம்னா உங்களுக்கு சூப்பராக அப்படியே கெட்டியாகவே இருக்கும். ரொம்ப நிறையா தண்ணி விட்டு கரைச்சி கொட்டினோன்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரை அலம்பி விட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரை அலம்பி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ யம்மியாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பாருங்க, இப்போ நம்ம மிக்சியை அலம்பி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றி அலம்பி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம இதில் ஒன்று போட மறந்துட்டோம், என்ன தெரியுமா? கல் உப்பு. பாருங்க, இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு கல் உப்பு போட்டுனா தான் நம்ம போட்ட காரம் புளி உப்புக்கு கரெக்டாக இருக்கும் இந்த உப்பு அளவு. இப்போது நம்ம இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இதை அடுப்பில் வச்சு ஒரு கொதி வைக்கலாம். கொதி விட்டதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தாளித்து கொட்டணும். கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டினா பச்சை கருவேப்பிலை. பார்த்தீங்களா, சூப்பராக வந்துட்டா. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு சுட வைக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து பாருங்க, அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு நல்லா சுட பண்ணி வைப்போம். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு வானால எண்ணெய் குத்திருக்கேன். இதுக்கு தாளிச்சிக்கலாம். கடுகும் உளுத்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்திருக்கேன், காஞ்சின்னு இருக்குது. இப்போது அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அதில் பெருங்காயம்லாம் போட்டுட்டோம். இப்போது கடுகு வெடித்தோடனே நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கிறது. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து அப்படியே நம்ம அந்த கூட்டில் சொங்கின்னு விட்டுடலாம். இதை பார்த்திங்களா, நம்மளோட கூட்டு ரெடி ஆகிடுது. நம்ம தாளித்து கொட்டினது அதில் கொட்டியாச்சு. இப்போது பச்சை கருவேப்பிலையை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டு இப்படி நல்லா கலரி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுது நம்மளோட வாழைப்பூ புளிப்பு கூட்டு. மொச்சக்கொட்டை போட்டு வாழைப்பூ புளிப்பு கூட்டு செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். இப்போது இதில் இது கொதித்தது போதும்னா அந்த புளி, பச்சை புளி போட்டிருக்கோம் இல்லையா, புளி வாசனை போக கொதிக்கணும், அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது நல்லா கொதி வந்துடுது பாருங்கள், நல்லா கொதிக்கிறது தெரியறதா? இப்போது இதில் நம்ம ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சோண்டு இதில் நெய்யை குத்திடுவோம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குத்திக்கலாம் மேலாப்பில். அவ்வளோதான், நம்மளோட புளிப்பு கூட்டு ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணினது இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். எடுத்து கீழே வச்சுக்கலாம். பாருங்கள், தெரியறதா உங்களுக்கு? சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், புளிப்பு கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை இப்படியே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், பாத்திரத்தில் மாற்றிக்கிறதுனாலும் மாற்றிக்கலாம். நம்ம இப்போது பாத்திரத்தை மாற்றிக்கலாம், மாற்றின்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட எம்மியான புளிப்பு கூட்டை பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு தயவு செய்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேன்றீங்க. எனக்கு நிறைய வியூஸ் வரணும், நிறையா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.